ஃப்ரெண்ட்ஸ், பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இருநூத்தி இரண்டு தொகுதிகளில் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. காங்கிரஸ், ஆர்ஜேடி இவர்கள் கொண்டுள்ள அலையன்ஸ் அது வந்து மகா கட்பந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க, எம்ஜிபி, அது மிகவும் குறைவான தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த எலெக்ஷன்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடங்களாக நடந்த தேர்தல்களில் மிகவும் குறைவான வாக்குப்பதிவே நடைபெற்றது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அசம்பிளி எலெக்ஷன் பீகாரில் அறுபத்தி ஏழு சதவீதமான வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கின்றது. இதில் அதிக அளவில் ஒன்பது சதம் அதிகமாக பெண்கள் வாக்களித்திருக்கிறார்கள் ஆண்களை கம்பேர் பண்றப்போ. இதுதான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. பீகார் எலெக்ஷன்ல என்டிஏ வெற்றி பெற்றதற்கு காரணமே இந்த பெண்களுடைய வாக்குகள். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் என்னன்னா, பிஜேபி, ஆர்ஜேடி, ஜேடியு, காங்கிரஸ் இந்த நாலும் தான் மேஜர் பார்ட்டிஸ் இன் பீகார். இந்த நாலு பார்ட்டிஸ்ல ஜேடியு, ஜனதாதள் யுனைடெட், பிஜேபி இது ரெண்டும் தான் என்டிஏனுடைய மேஜர் பார்ட்னர்ஸ். இப்படி இருந்தாலும் அதிகமாக ஓட்டு வாங்கியது யாருன்னு கேட்டீங்கன்னா ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தள், லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய கட்சி. இப்போ தேஜஸ்வி யாதவ் அவர் தான் அதுக்கு பொறுப்பா இருக்காரு. அவர்கள் தான் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இருபத்தி மூணு சத வாக்குகளை பெற்றிருப்பது ஆர்ஜேடி. பிஜேபி இருபது சதம், ஜேடியு அதாவது nitish kumar தலைமையில் உள்ள ஜனதாதள் யுனைடெட் அவர்கள் வாங்கிய ஓட்டு பத்தொன்பது. மொத்தம் நாற்பத்தி ஏழு சதவீதம் என்டிஏ வாங்கியிருக்கிறது, ஃபார்ட்டி செவன் பெர்சென்ட். ஆனால் மகா கட்பந்தன், காங்கிரஸ், ஆர்ஜேடி இந்த கூட்டணி கட்சிகள் முப்பத்தி ஏழு சதம் தான் வாங்கியிருக்கிறது. இந்த முப்பத்தி ஏழு சதம் தான் லாஸ்ட் எலெக்ஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அசம்பிளிலையும் வாங்கியிருக்காங்க. லாஸ்ட் எலெக்ஷன்ல என்டிஏ வந்து இவங்களை விட ஒரு பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான் அதிகம். இப்பொழுது பத்து சதவீத வாக்குகளை அதிகமாக ஒட்டுமொத்தமாக பெற்றிருக்கிறார்கள். இதன் எதனால்? இது வந்து பெண்களுடைய ஓட்டு. அங்க வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்னு இருக்கு, சுய உதவி குழுக்கள், ஜீவிகா தீதிஸ் அப்படின்னு மொத்தம் பதினோரு லட்சம் சுய உதவி குழுக்கள் இருக்கின்றன. இந்த பதினோரு லட்சம் சுய உதவி குழுக்களுக்கும் மத்திய அரசாங்கம் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் பத்தாயிரம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், சுய வேலைக்காக பத்தாயிரம் ரூபாய். இது மிகப்பெரிய வரவேற்பை பெண்கள் மத்தியிலே பெற்றது. அது மட்டுமல்ல, இந்த என்டிஏ அலையன்ஸ் வந்து என்ன ஒரு தேர்தல் வியூகம் அப்படின்னா, இளைஞர்கள், பெண்கள் அப்படிங்கிறத கையில் எடுத்தாங்க. அதை வந்து எம் ஒய் அப்படின்னு சொல்லலாம். இந்த காங்கிரஸ் கூட்டணி, அதாவது மகா கட்பந்தன் கூட்டணி எம் ஒய் அப்படின்னு பண்ணாங்க. எம் ஒய் அப்படின்னா M for Muslims, Y for Yadavs. இந்த இரண்டு ஓட்டு வங்கிகளையும் அவர்கள் நம்பி இருந்தார்கள். இந்த என்டிஏ அலையன்ஸை பொறுத்தவரை எம் ஒய் அப்படின்னு சொன்னா மகிழா, மகிழா அப்படின்னா பெண்கள், ஒய் அப்படின்னா யூத், இளைஞர்கள், பிளஸ் மற்ற பின்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இதை வச்சு அவங்க தேர்தல் வியூகத்தை வகுத்தார்கள். அதன்படி அவர்கள் நாற்பத்தி ஏழு சதவீதம் பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை இந்திய அரசியலில் உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பிடும்படியாக இது காங்கிரஸிற்கு ஒரு பேரதிர்ச்சி. இதை விட என்னன்னா, இந்த பீகார் எலெக்ஷன்ல உங்களுக்கு எல்லாமே தெரியும், பிரசாந்த் கிஷோர் பி கே அவர் வந்து பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். நிறைய எலெக்ஷனுக்கு குஜராத்தில் திரு நரேந்திர மோடி அவர்கள் சிஎம்ஆ இருந்தப்போ அவர் தான் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தார். அதற்கு பின்னாடி பிஜேபி வர்றப்போ எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அட்வைசராக இருந்தார். இப்படியெல்லாம் இருந்து அந்த கட்சிகளை வெற்றி பெற செய்தார். ஆனால் இவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதுக்கு பேர் என்ன? ஜன் சுராஜ் பார்ட்டி. அந்த ஜன் சுராஜ் பார்ட்டியும் இந்த பீகார் எலெக்ஷன்ல வந்து எல்லா தொகுதியிலுமே நின்றுச்சு. ஆனால் இந்த பிரசாந்த் கிஷோர் போட்டியிடவில்லை. இவர் போனப்பெல்லாம் வந்து நிறைய கூட்டங்கள், ரோட் ஷோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல மிகப்பெரிய கூட்டங்கள் வந்துச்சு. ஆனால் அது ஓட்டாக மாறவில்லை. அவர் முதலே சொல்லிட்டார் பிரசாந்த் கிஷோர், எனக்கு வந்தா நூத்தம்பது சீட்டுக்கு மேல வரும், இல்லைன்னா பத்துக்கு குறைவா வரும் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் பத்துக்கு குறைவான சீட் என்பது ஜீரோ, பூஜ்ஜியம் அப்படிங்கிறது இப்பொழுதுதான் தெரிகின்றது. இதுல இருந்து என்னன்னா, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம மற்றவங்களுக்கு சொல்லலாமே ஒழிய அவர்களே வந்து ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் தேர்தல் களத்தை சந்திக்கின்ற பொழுது வேறு மாதிரியாக இருக்கும். அங்க இருக்கிற பெர்முடேஷன்ஸ், காம்பினேஷன்ஸ் இதெல்லாமே டிஃப்ரெண்ட். நம்ம என்னதான் இங்க உட்கார்ந்துட்டு பல ஸ்ட்ராட்டஜிஸை வகுத்தாலும் களத்திலே எப்படி பணியாற்றுகிறார்கள் அல்லது அந்த கட்சியினுடைய உட்கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, இதை பொறுத்து தான் அந்த கட்சியினுடைய வெற்றி தீர்மானிக்கும். அது மட்டுமல்ல, இந்த பீகார் எலெக்ஷன் கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னன்னா, பெண்கள் ஓட்டு வங்கி என்பது மிகவும் முக்கியம். இந்த எலெக்ஷனை பொறுத்தவரை இன்னொரு விஷயம், ஜாதி என்பது பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. பெரும்பாலும் அங்கே பார்த்தீங்கன்னா ஜாதி அடிப்படையில் தான் ஓட்டு அதிகமாக வழக்கமாக போடுவார்கள். ஆனால் இந்த முறை ஜாதி, மதம் இந்த இரண்டுமே பின்னுக்கு தள்ளப்பட்டு தேர்தல் வாக்குறுதிகள் யார் நல்ல ஆட்சி தருவார்கள் என்ற கொள்கையை நோக்கி மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். உதாரணமாக இளைஞர்கள் வேலைவாய்ப்பு, பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, அப்புறம் வந்து சட்டம் ஒழுங்கு, இதை வைத்து தான் அங்கே வாக்கு போட்டிருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதா தள், லாலு பிரசாத் யாதவ் காங்கிரஸ் அலையன்ஸ் வந்துச்சுன்னா ஒரு மீண்டும் ஜங்கிள் ராஜ் வந்துவிடும், அதாவது சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை என்டிஏ வந்து முன்வைத்தது. ஆனால் அதை மகா கட்பந்தன் அலையன்ஸ் சரியான ஒரு எதிர்ப்பு நிலையை இவர்களால் எடுக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லி என்டிஏல பிஜேபிக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், ஜேடியூக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் nitish kumar அப்படின்னு சொல்லி ஈஸியாக பிரிச்சுட்டாங்க. ஆனால் இவர்களுக்குள் மகா கட்பந்தன் கூட்டணிக்குள்ள பல்வேறு பிரச்சனைகள் இருந்தன. அவங்க வந்து எனக்கு அதிகமாக சீட்டு வேணும், உனக்கு அதிகமாக சீட்டு வேணும், இப்படியே வந்து அடித்துக் கொண்டிருந்தார்கள் கடைசி வரலும். இது ஒரு காரணம் அவர்களுடைய தோல்விக்கு. கடந்த முறை என்ன வாக்குகளை பெற்றார்களோ அதே வாக்குகளைத்தான் காங்கிரஸ், லாலு பிரசாத் யாதவ் கூட்டணி பெற்றிருக்கிறது. ஆனால் கடந்த முறையை ஒப்பிடுகின்ற பொழுது என்டிஏ ஒன்பது சதவீதம் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. இது வந்து ஜென் ஜி மற்றும் பெண்களுடைய வாக்குகள் தான் இந்த என்டிஏவை வெற்றி பெற வைத்திருக்கின்றது. இதை வைத்து அரசியல் வல்லுநர்கள் பல்வேறு வியூகங்களை வருகின்ற தேர்தலுக்கு வழிவகுப்பார்கள். இப்போ அடுத்து பிஜேபியினுடைய பார்வை எங்கன்னா வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்ல எப்படியும் பிஜேபியை முன்னிறுத்த வேண்டும், மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அடுத்த வியூகம். அதற்கு அடுத்தாற்போல் அவருடைய பார்வை தமிழ்நாட்டின் பக்கம் வரும். இந்த தேர்தலை பொறுத்தளவில் எந்த கட்சியாக இருந்தாலும் நல்ல தேர்தல் வாக்குறுதிகள், மக்கள் அந்த வாக்குறுதிகள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இதை வைத்துத்தான் தேர்தலிலே வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும்.